அதில் பக்கபலமாயிருக்கும் இந்த சுக்கிரனின் மந்திரத்தை இக்கணமே தான் சென்று, ஆமா இக்கணமே தான் சென்று, ஆம் வென்று வருபவர் யார்? அவங்ககிட்ட இந்த மந்திரம் இருக்கிற வரைக்கும் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இதை போய் அந்த சுக்கராச்சாரிய இடத்துல அந்த மந்திரத்தை கற்று வரக்கூடியவன் நம்மகிட்ட யார்கிட்ட இருக்கான்னு சொல்லுங்க. அன்ன மந்திரம் நம் குறவனும் அறியார். குறவன்னா குருநாதன் அர்த்தம். குறவன்னா நீங்க வேற மாதிரி நினைச்சிடாதீங்க. விண்ணுலாவும் வேணிரதை வெல்வது எளிதோ. தேவர்களா தேவலோகத்துல தனியா இடத்துல வியாழ பகவான் தலைமையில ஒரு மீட்டிங் போட்டாங்க. குருநாதா, சுக்கிரன் வந்து மிருத்யு சஞ்சீவ மந்திரத்தினாலே இறந்த அசுரர்கள் எல்லாம் எழுப்பி விடுகிறானே, உங்ககிட்ட அது இல்லாதனால தானே பெருங்குறையா இருக்கு. நம்ம அமிர்தம் மட்டும் சாப்பிடலைன்னா நேரம் நாமளும் போயிருப்போம். அது அவருக்கு சிவபெருமானால் தவத்துக்கு மிச்சு கொடுத்ததப்பா. மூன்று உலகிலும் அது யாருக்கும் அமையலை. என்ன செய்வது என்றார் வியாழ பகவான். சரி, நம்மகிட்ட யாராவது போய் அந்த சுக்கிரனிடத்துல பணிவிடை செய்து அந்த மந்திரத்தை கற்றுபவர்கள் யாராவது இருக்காங்களோ சொல்லுங்கன்னு கேட்டான். அந்த வியாழ பகவான் கேட்டார். யாருமே பதில் சொல்லலை. அங்க போனா திரும்பி வர மாட்டோம்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு தான் அப்போ அந்த வியாழ பகவானுடைய மகன் கசன், கஜன், கஜன்னு பேர். கஜம்னா யானை, யானை மாதிரி ஒரு நல்ல திடமானவன், ஆனா நல்லவன், அறிவுள்ளவன். உடனே அவன் எழுந்தான். நான் இதற்கு உங்களுக்காக எனக்கு ஆபத்தான முயற்சியில இறங்குகிறேன். என் விதி எப்படி ஆகும் என்று எனக்கு தெரியாது. தெய்வத்தை நம்பி புறப்படுறேன். சுக்கராச்சார் சுக்கரங்கிட்ட பணி புரிஞ்சு எப்படியும் அதை நான் கற்று வருகிறேன்னு சொல்லி புறப்பட்டான். என்று கூறலும் இரு செவிக்கு அமுதன கேட்ட வென்றி பைந்தனாம் கயவண்ணம் பெருந்தி பால் வந்து நின்று போற்றி நின்னடி தொழும்பு செய்திடுவே. வியாழ பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டு வாப்பா மகனே, வெற்றிகரமாவா. நேரா அங்கிருந்து வந்தான் சுக்கராச்சாரிட்ட தேவ வியாழ பகவானுடைய மகன் கஜன். சுவாமி, அடியன் தேவலோக தங்களுக்கு பணிவிடை செய்ய விருப்பம், தேவலோக உலகத்திலிருந்து வந்திருக்கேன், என் பெயர் கஜன் அப்படின்னு சொல்லும்போது அவரும் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டார். சுக்கராச்சாரி அவன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். யாரு? கஜன்.
அவனும் நல்ல ஒரு சிறப்பான முறையில் அவனுக்கு பணிவிடை செஞ்சான். எப்படியும் அந்த சுக்க அந்த மிருத்யு சஞ்சீவி மந்திரத்தை கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு. அதனால அந்த குருவுக்கு தகுந்தார் போலும், அந்த குருவுக்கு தகுந்தார் போல் அந்த மறவாமல் பணி செய்தான். அந்த குறைகளும் நேராமல், அந்த குறைகளும் நேராமல் அவன் நிறைவான சேவை செய்தான். தேவர்களும் நலந்தாங்க, அவன் தேவர்களின் நலந்தாங்க, அவன் தேடி வந்தே பணி செய்தான். அந்த மென்மையான மந்திரத்தை அந்த மேதினியில் செய்திடவே. சுக்கிரனுக்கு வந்து மூன்று மகன், ரெண்டு பெண்ணு சுக்கராச்சாரியர். அதுல ரெண்டு பெண்ணு அரசை என்பவளை தண்டதரன் என்பவன் அந்த அசுர அரசன் என்ற அந்த அரசன் கெடுத்து விட்டான். உடனே சுக்கராச்சாரி கோபப்பட்டு உடனே அவனுடைய நாடு அழிந்து போகக்கூடாது, காடு அழிந்து போகக்கூடாது என்று சாபம் கொடுத்து விட்டார். அவனே அந்த அது அழிஞ்சு போனதுனால தண்டகாரண்யம்னு ஒரு இடம் உண்டாச்சு. அவன் வாழ்ந்த அவன் வாழ்ந்த நாடு இப்ப தண்டகாரண்யம் பேர். ராமர் வந்து பன்னெண்டு வருஷம் அங்கதான் இருந்தார் ராமாயணத்துல. அது பார்த்தீங்கன்னா மூணு மாநிலத்தை ஒட்டி வைக்குது, மூணு மாநிலத்தை படர்ந்துருக்குது தண்டகாரண்யம், சாதாரண இல்லை. அப்படிப்பட்ட தண்டகாரண்யம் என்று சொல்லக்கூடிய இடம். அங்கெல்லாம் அவன் நாடு வச்சு ஆண்டுகிட்டு இருந்தான் அந்த அசுரன் தண்டதரன். அது அழிஞ்சு தண்டகாரண்யம், அவன் பேரே தண்டகாரண்யம் வந்துச்சு. இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல உடனே தெய்வியான வந்து இவன் மேல ரொம்ப அன்பு, அந்த கஜனுடைய மகள் ரெண்டாவது மகள் தெய்வானை இவன் மேல ரொம்ப அன்பு செலுத்தி ரொம்ப பாசம் வச்சு அவளுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாள். கஜன் மேல அளவு கடந்த அன்பு வைத்து மனதுக்குள்ள மட்டும் அது காதலா மாறிடுச்சு, வெளியே சொல்லலை. கஜனுக்கு அந்த எண்ணம் கிடையாது, ஆனா யதார்த்தமா பழகணும். இந்த விஷயம் அசுரர்களுக்கு தெரிந்தது. ராஜா வந்து விடவர்மன் இடத்துல வந்து சொல்ற, ஓஹோ மோசம் வர போகிறது, சஞ்சீவி மந்திரம் கற்றுக்கொள்ளத்தான் நம்ம குருவிட்ட பணி செய்கிறானா இவன். ம் ஏவலர்களே, நமது குருவுக்கு தெரியாம அந்த கஜனை கொன்று விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. குருவுக்கே தெரியும், சுக்கராச்சாரிக்கு தெரியாம அந்த கஜனை கொண்டு விடுங்கன்னு சொல்லிட்டான்.